விநாயகர் பெருமானை வணங்கி அகத்தியர் சித்தனுடைய அருள்வாக்கு ஜோதிடத்தை பதிவிடுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பயிற்சி, ராகு பயிற்சி இரண்டையும் ஒன்றாக பலன் எடுத்து உங்களுக்கு இந்த பதிவை பதிவிடுகின்றேன். குரு பயிற்சி மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே நேரத்தில் அதே தினத்தில் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த கிரகங்கள் பயிற்சி இடைவெளி 4 நாட்கள் தான் இருக்கிறது. ஆகவே தான் இந்த குரு பயிற்சியும் ராகு பயிற்சியும் சேர்த்து ஒன்றாக பலனெடுத்து இந்த பதிவிலே கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று இந்த பதிவிலே பதிவு பார்க்க போகிறோம். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை இனிய முகத்தோடு சிரித்தபடி வரவேற்கும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சி 10ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த குரு பார்க்கிற இடத்தை விட்டு, அதாவது இருக்கும் இடத்தை விட்டு பார்க்கும் இடத்துக்கு தான் பலமும் அதிகம் பலனும் அதிகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை யாரும் மறந்து விடக்கூடாது. உங்கள் கன்னிராசியை இந்த குரு 5ஆம் பார்வையாக உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்குது. 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்குது. அப்படிங்கும்போது குடும்பத்தில் நிதிநிலை, பணவரவு அதிகரிக்கும், பொருளாதார ரீதியாக உயர்த்தும், குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகளாக நடக்க செய்யும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும், எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் மழலை செல்வம் இல்லையே என்று இயங்குவோருக்கு வாரிசு உண்டாக்கும். இதில் அருமையான ஒரு காலகட்டமாக இந்த குரு உங்களுக்கு இந்த 2ஆம் வீட்டில் செய்கிறது பற்றி அந்த குரு பகவானுடைய செயல் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உங்களுடைய கன்னிராசியை 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குது. 4ஆம் இடம் இது சுகஸ்தானம், மாதுரு அம்மாஸ்தானம். அங்கே வீடு, தோட்டம், மண்மனை, பூமி, வண்டி வாகனம் இதுக்கெல்லாம் யோகங்களை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த குரு பகவானுடைய நேரம். உறவினர்கள் மூலம், நண்பர்கள் மூலம், தாய் வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு உதவி தேவையான தருணத்தில் கிடைக்கும். பணம் பல வகையில் வந்து சேரும். அடுத்தது உங்களுக்கு 9ஆம் பார்வையில் குரு வந்து உங்கள் கன்னிராசியை 6ஆம் இடத்தை பார்க்குது. 6ஆம் இடம் என்ன? ருண ரோக சத்துருஸ்தானம். இதில் வந்து கடன்கள் அடைக்கப்படும், தவிடுபொடியாயிரும். எதிரிகளுடைய இதெல்லாம் தவிடுபொடி ஆக்கிடுவார். சூரியனை கண்ட பனி போல விலகப்போது, நோயொடியெல்லாம் விலகி போகும். அந்த அளவுக்கு இந்த குருபகவானுடைய பார்வை, பொன்னொழி பார்வை உங்களுடைய கன்னிராசியினுடைய அங்கே படுகிறது அந்த குரு பயிற்சி. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். ஏற்கனவே மிதுனத்தில் புதன் குரு இருக்கிறாங்க. இந்த சூரியனை சேர்ந்து மூன்று முக்கூட்டு கிரகங்கள் சேர்ந்து அரச கிரகத்தோடு சேர்ந்திருப்பதனால வியாபாரம் தொழில் அருமையாக ஓஹோன்னு ஓட போகுது. தங்க வெள்ளி வியாபாரிகள்லாம் ஏறுமுகமாக இருக்கும். சில பேர் கோடீஸ்வரர் ஆகிங்க. தொழில் இளைஞர்களுக்கு வேலையாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அங்கே அரசு தொழில், அரசாங்க அதிகாரியான சூரிய பகவான் அங்கே 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் தொழிலை கொடுக்கக்கூடியது, வேலைவாய்ப்பு, IT company, தனியார் துறை, அரசு துறை, இதெல்லாம் உங்களுக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அமையப்போகிறது. அடுத்தது ராகு கேது பயிற்சி பார்க்க போனால் ராகு கன்னிராசிக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு வருது. 6ஆம் இடம் அதான் ரோண ருத்ரு சாதனத்துக்கு வரும்போது அங்கே எல்லாமே ஏற்கனவே குரு பகவான் வர பார்வை விழுது. ராகு மேலே குரு பாயிறாரு. அப்போ குரு ராகு சேர்ந்து என்ன செய்யணும் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. வேலை வாய்ப்பு வேணுமா? வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக இருக்கும். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து செய்யப்போகிறது. அதனால் இந்த குரு பயிற்சி ராகு பயிற்சியும் இந்த கன்னிராசிக்கு ஓஹோன்னு இருக்க போகிறது. அடுத்து பார்த்தா அவங்க கன்னிராசிக்கு இந்த கேது 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால 12ஆம் இடத்துல வந்து அயன சயன போகம். அந்த அயன சயன போகம்னு சொன்னால் அதாவது தூக்கம், இவ்வளோ பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லையே, தூக்கம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அதனால் வந்து கணவன் மனைவியுடைய அதாவது இதில் சிறு தாம்பத்தியத்தில் குறைபாடுகள் ஏற்படலாம். அனுசரித்து நடந்து கொள்ளுவோம். ஏன்னா இது அயன சயன போகமான இடத்துல அந்த கேது பகவான் இருக்கார். ஆன்மீக கிரகம், ஆன்மீக வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஆலய தரிசனம், பெரிய மகனுடைய ஆசி, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் நன்மை பெறும். அந்த ராகு பயிற்சி உங்களுக்கு அருமையாக இருக்கும். பொதுவாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் குருதட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மாலை அணிவித்து அதில் மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து வழிபட்டுவாங்க. அருமையாக உங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும். அதே போல் சனி பயிற்சி நடந்தது. ஆனால் சனி உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக அமையவில்லை. ஆகவே சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் கோவிலுக்கு சென்று எள் தீபம் ஏற்றி வணங்கி வாங்க. சனி பகவானும் உங்களுக்கு கருணை காட்டுவார். அதே நேரத்தில் ராகு கேதுக்கு ஒரு முறையாவது இந்த ராகு கேது பயிற்சியில் திருநாகேஸ்வரம் சென்று சர்ப்பசாந்தி செஞ்சு வந்தீங்களா உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். சில பேர் கோடீஸ்வரர் ஆவீங்க என்பதில் சிறிது மையமில்லை. இது அகத்தியேஸ்வரருடைய அருள்வாக்கு ஜோதிடம். நன்றி, வணக்கம்.